அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் VIJAY அவர்களுடைய karur பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அடைந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள் இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டை ஒரு மீளா துயரில் தான் ஆழ்த்தியிருக்கிறது. சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் ஆகிறது. பல்வேறு கருத்துகளும் விவாதங்களும் விமர்சனங்களும் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஒருபுறம் காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பினார்கள் என்று சொல்லி சிலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை தமிழக வெற்றி கழகமும் நாடியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராகவும் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இனியும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இந்த சம்பவத்தை சாதாரணமாக நாம் கடந்து சென்றுவிட முடியாது. இது குறித்து நாம் விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் நாற்பத்தி ஓரு உயிர்கள் என்பது சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இனி இது போன்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கவும் கூடாது. அதிலும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தில் அரசியல் கட்சியின் தலைவரை பார்க்க வந்ததற்காக நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அடைந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் இனி எப்போதும் தமிழக வரலாற்றில் நடக்கக்கூடாது. அப்போ அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல இந்த சிக்கலை நாம் எப்படி அணுக வேண்டும் என்கிற ஒரு கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. அப்படித்தான் நாம் இதை அணுக வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அந்த இடத்தில் கூடிய அந்த கூட்டம் அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிறது. VIJAY அவர்களை பார்க்க வந்த கூட்டம், VIJAY அவர்களுடைய ரசிகர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், அவரை பார்க்க வந்தவர்கள் என்று சொல்லி ஒரு பெரும் கூட்டம் கூடுகிறது. karur இல் மட்டுமல்ல, அவர் தன்னுடைய முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்திய போதும் சரி, அதை தொடர்ந்து மதுரையில் நடத்திய போதும் சரி, மாநாட்டை தாண்டி இந்த பரப்புரை அவர் நடத்திய போதும் சரி, கூடக்கூடிய கூட்டம் ஒரு பெருங்கூட்டம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தும் இல்லை. அது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். இந்த கூட்டம் எப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா, அரசியல் பற்றிய எந்த விதமான ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாத முழுக்க முழுக்க ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இருக்கிறது. நிறைய பேர் என்ன விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, VIJAY கட்சியினர், அவருடைய ரசிகர்கள் இல்லை அவருடைய தொண்டர்கள் அரசியல் படுத்தப்படவில்லை, அவர்கள் இன்னமும் ரசிக மனப்பான்மையில் தான் இருக்கிறார்கள் என்கிற விமர்சனத்தை நிறைய பேர் வைக்கிறாங்க.
அதில் அதிக அளவிலே உண்மை இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. VIJAY அவர்களுடைய ரசிகர்கள் இன்னமும் அரசியல்படுத்தப்படாமல் தான் இருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, VIJAY அவர்களே இன்னமும் அரசியல்படுத்தப்படாமல் தான் இருக்கிறார். அவர் தன்னை இன்னமும் ஒரு தலைவனாக உணரவில்லை. தன்னை ஒரு தலைவனாக அவர் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை, மாற்றிக்கொள்ள விரும்பவும் இல்லை. அவருடைய பேச்சுகள், அவருடைய செயல்பாடுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் திரையில் அவர் எதை செய்தாரோ அதை அப்படியே இங்கே செய்து கொண்டிருக்கிறார். அவர் தலையில துண்டை கெட்டுறதா இருக்கட்டு, துண்டுக்கு மேலே ஏறி நடக்கிறதா இருக்கட்டு, அப்படி கேட்ச் பிடிச்சி விளையாடுறதா இருக்கட்டு, பரப்புரை சமயத்தில் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறதா இருக்கட்டு, அவருடைய பேச்சுகளாக இருக்கட்டு, அவருடைய மொழி நடையாக இருக்கட்டு, அவருடைய உடல் பாவனைகளாக இருக்கட்டு, எல்லாமே திரையில் அவர் ஒரு நடிகனாக எதை செய்தாரோ அதை அப்படியே அரசியல் களத்தில் செய்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நமக்கு. நம்ம எத்தனையோ கட்சிகளை பார்த்திருக்கிறோம், திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இப்படி தமிழ்நாட்டில் அதிகாரத்தில், தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் சரி அதிகாரத்தில் இருந்த கட்சிகளாக இருக்கட்டு, அதிகாரத்தை நோக்கி பயணப்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டு, மற்ற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டு, இப்படி எத்தனையோ கட்சிகளை நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ கட்சிகளுடைய கூட்டங்களை பார்க்கிறோம், தலைவர்களுடைய பேச்சுக்கள், இது எல்லாவற்றையும் நம்ம கவனிக்கிறோம். ஆனால் எந்த தலைவரும் செய்யாத ஒன்றை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் VIJAY அவர்கள் செய்து வருகிறார். முழுக்க முழுக்க தன்னுடைய ரசிகர்களை வைத்துதான் அவர் அரசியல் களத்திற்கு வருகிறார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். ஆனால் தன்னுடைய ரசிகர்களை அரசியல்படுத்தாமல் அவர்களை ரசிகர்களாகவே வைத்து அரசியல் களத்திற்கு வந்திருப்பது தமிழ்நாட்டிற்கே பேராபத்து, தமிழ்நாட்டிற்கே பேராபத்து. அந்த கூட்டத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்குன்னா, அதில் சிலர் பேசக்கூடிய பேச்சுகளை எல்லாம் பார்க்கிறோம். நாகப்பட்டினத்தில் நடந்த கூட்டம் என்று நினைக்கிறேன். பத்திரிகையாளர் ஒருவர் கேட்கிறார், அந்த கூட்டத்தில் வந்த ஒரு தாயாரிடம், ஒரு கை குழந்தையோடு வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தில் கை குழந்தையோடு வந்திருக்கிறீங்களே, இது சரியா என்று கேட்டதற்கு, எனக்கு VIJAY தான் முக்கியம். எப்படி இருக்கு பாருங்களேன். தன்னுடைய குழந்தையை விட VIJAY தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிக வெறி ஊறி போயிருக்கிறது. இது ரசிக வெறி தானே, வேற என்னது வேற என்னது? மரத்துக்கு மேலே ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி நிற்கிறது, எதுக்கு? ரசிக மனப்பான்மை. தன்னுடைய தலைவரை இல்லை நடிகரை, தான் விரும்பிய தன்னுடைய சினிமா நடிகரை எப்படியாவது பார்த்து விட வேண்டும். டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி செத்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்தே தீருவேன் என்கிற அந்த ரசிக மனப்பான்மை, இது பேராபத்து தமிழ்நாட்டிற்கு. ஏனென்றால் இந்த ரசிக மனப்பான்மையோடு ஒருத்தர் ரெண்டு பேர்ல இது ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறது.
இந்த கூட்டம் இதே ரசிக மனப்பான்மையோடு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இவர்கள் பயணித்தார்கள் என்றால் அவர்களுக்கு பாதிப்போ இல்லையோ, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் பாதிப்பு. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் இது பாதிப்பு. நீங்க பாருங்க, அந்த கூட்டம் விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டம் இல்லையா? அது அவருடைய கட்சியினராக இருக்கட்டு, ரசிகர்களாக இருக்கட்டு, அவர் மீது அன்பு கொண்டவர்களாக இருக்கட்டு, அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்த கூட்டம். அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக வந்த கூட்டம் எல்லாம் இல்லை, அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்த கூட்டம். அப்போ தன்னை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, ஒரு பெரும் மக்கள் கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தை சரியான முறையில் வழிநடத்த வேண்டியது விஜய் அவர்களுடைய கடமையா இல்லையா? மறுபடியும் சொல்கிறேன், நடிகர் விஜயாக அவர் வந்து நிற்கிறது வேற, ஆனால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து இருக்கக்கூடிய விஜய் என்பது வேறு. அப்போ தன்னை பார்க்க வரக்கூடிய கூட்டத்தை கட்டுப்படுத்தி, அந்த கூட்டத்தை நெறிப்படுத்தி, அந்த கூட்டம் எப்படி சரியான முறையில் வழிநடத்தப்பட வேண்டும், எப்படி அந்த கூட்டம் இருக்க வேண்டும், இது எல்லாவற்றுக்கும் காவல்துறைக்கும் அரசுக்கும் இருக்கிற பொறுப்பை விட கூடுதலான பொறுப்பு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்கிற முறையில் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப தன்னை பார்க்க வந்த அந்த கூட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது இல்லையா? கூட்டத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்தது, அது நடந்திருக்க கூடாது. சரியான முறையில் திட்டமிட்டு இவர்கள் சொன்ன நேரத்தில் வந்து அந்த கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, இந்த கூட்டத்துக்குள்ளாடி நம்ம வாகனத்தை, பரப்புரை வாகனத்தை கொண்டு உள்ளாடி நுழைந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பது இவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கும். தெரியலைன்னா இவங்க அரசியலுக்கே லாய்க்கு இல்லைங்க, எதுக்குமே லாய்க்கு இல்லை. ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் பிதுங்கி வழிகிறது, நிற்கவே முடியாம அந்த கூட்டம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த கூட்டம் நிற்கிறது, இரவு வரைக்கும் நிற்கிறது அந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு உள்ளாடி இந்த பரப்புரை வாகனத்தை நாம் எடுத்து சென்றால் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்படும் என்பது கூட தெரியலைன்னா லாய்க்கே இல்லை அரசியலுக்கு. தெரிந்தும் இவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றால் யார் செய்த கொலை இது? எப்படி பார்ப்பது? அந்த கூட்டத்துக்கு உள்ளாடி போய் நின்று பேச வேண்டிய தேவை என்ன? முதல்ல அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நின்று பேசுங்க நீங்க, இல்லை பேசாம கூட போங்க. இவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடி, இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பது தெரிந்தும் தெரிந்தும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இது கூட தெரியலைன்னா நீங்கள்லாம் அரசியலுக்கு லாயக்கு இல்லை என்று சொன்னேன் இல்லையா, அதுதான் உண்மை. அப்போ தெரிந்தும் இதை செய்றீங்கன்னா அப்போ இங்கே யார் முதல் குற்றவாளி? சம்பவம் நடந்துடுச்சு, நடந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும் நீங்க? என்னை பார்க்க வந்த மக்கள், எனக்காக வந்த மக்கள், உயிராக இருப்பேன் என்று நான் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவருடைய உயிர் போயிருக்கிறது, என்ன நடந்தாலும் அவர்களோடு களத்தில் நான் நிற்பேன் என்று நின்றிருக்கணுமா இல்லையாங்க? இறந்து போனவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதலாக நின்றிருக்க வேண்டுமா இல்லையா? மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள், அவர்களுக்கு ஆதரவாக நின்றிருக்க வேண்டுமா இல்லையா?
என்ன பார்க்க தான் நீங்க வந்தீங்க, இதற்கு முழு பொறுப்பை நான் ஏற்கிறேன், நான் உங்களோடு நிற்கிறேன். இல்லை திமுகவினுடைய சதி என்று இவர்கள் சொல்கிறார்கள் இல்லையா, இதை யார் சொல்லியிருக்க வேண்டும்? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அந்த இடத்தில் நின்று சொல்லியிருந்திருக்க வேண்டும். சதி நடந்து விட்டது, திமுகவினர் சதி செய்து விட்டார்கள் சொல்லி இருந்திருக்க வேண்டும். அந்த இடத்துல நின்றுக்கணும். இந்த மரணத்திற்கு நீதி கிடைக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லி இருந்திருக்க வேண்டும் அந்த இடத்துல. இப்ப சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இப்போ சொல்றாங்க இல்லையா, அந்த இடத்தில் சொல்லி இருந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? அதற்கான பதில் சொல்ல வேண்டும். சரி, விஜய் சொல்லல, கட்சி தலைவர் அவர் அங்கே ஏதாவது பேசினால் அங்கே நின்றால் அசம்பாவிதங்கள் நடக்கும், இன்னும் கூட்டம் கூடும் என்றெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள். சரி, அது இருக்கட்டுமே, நம்ம அதுக்குள்ளாடி ரொம்ப போக வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கட்டும். கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் புசி ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருக்கட்டும், நிர்மல்குமார் அவர்களாக இருக்கட்டும், ராஜ்குமார் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் எங்கே சென்றார்கள்? பேசியிருக்கணுமா இல்லையாங்க? இப்போ வரைக்கும் பேசல. இப்போது வரைக்கும் இந்த கட்சியினுடைய முதன்மை நிர்வாகிகள் பேசாமல் அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுறாங்களாம். எங்க ஓடுறீங்க? எங்க ஓடுறீங்க? கட்சி தலைவரும் ஓடுகிறார், பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு கூட பதில் சொல்லாம ஓடுறாருங்க. அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா இல்லையா? பேசல, இப்போ வரைக்கும் பேசலைங்க. இப்போ வரைக்கும் ட்விட்டர்ல மட்டுமே அறிக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார். உங்களை நம்பி வந்த கூட்டத்தையே நடுத்தரில் இப்படி விட்டுட்டு போறீங்கன்னா, நாளைக்கு உங்களுடைய கைகளில் தமிழ்நாட்டை தந்தால், தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை உங்கள் கைகளில் தந்தால், இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது எப்படி எதிர்கொள்வீங்க நீங்க? ஒரு கூட்டத்தையே மேனேஜ் பண்ண முடியல உங்களால. நாளைக்கு ஒருவேளை தப்பித்தவரை நீங்கள் ஆட்சி அமைத்தீர்கள் என்றால் ஒரு பேரிடர் வருகிறது, புயல் வருகிறது, வெள்ளப்பெருக்கு வருகிறது, பெரும் பாதிப்பு வருகிறது, எப்படி சமாளிப்பீங்க? இப்படி வீட்டில் போய் இருப்பீங்களா? ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டு? ரொம்ப மோசம். ஒரு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது இவர்களுடைய செயல்பாடுகள். திமுக மேல ஆயிரம் விமர்சனங்கள் உண்டுங்க நமக்கு. திமுகவை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் நாம் இந்த களத்தில் இருக்கிறோம், அது வேறு. ஆனால் இந்த இடத்துல திமுக மேல மட்டுமே பழியை போட்டுவிட்டு தமிழக வெற்றி கழகம் தப்பி விடலாம் என்றால் அதை விட பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. அதை விட பெரிய துரோகம் உங்களை பார்க்க வந்த மக்களுக்கு வேற எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. எதிர்கொள்ள முடியலைன்னா எதுக்கு அரசியல்? இப்ப ஆதவ் அர்ஜுனா ட்விட்டர்ல ட்வீட் போட்டு நீக்கியிருக்காராம், இளைஞர்கள் கிளர்ந்து எழுவார்கள், புரட்சி புரட்சி என்று. புரட்சியை அன்றைக்கு செய்திருக்க வேண்டும், நீங்கள் அந்த இடத்துல நின்று செஞ்சிருக்கணும். உசுப்பேத்தி விட்டுட்டு சின்ன சின்ன பசங்களை எல்லாம் உசுப்பேத்தி விட்டுட்டு அப்படியே இருக்கிறது. இப்ப முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்களாம் ஆதவ் அர்ஜுனாவும் புஷி ஆனந்தும் நிர்மல்குமாரும்.
ஒரு அரசியல் கட்சி, இப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருப்பதே தமிழ்நாட்டு மக்களுக்கு பேராபத்து, பேராபத்துங்க. இப்படி ஒரு கூட்டம் தான் உருவாகும், நமக்கு தெரிஞ்சது தானே இது. திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து ஒருவர் அரசியல் களத்திற்கு வருகிறார் என்றால் அவரால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் உருவாக்க முடியும், உருவாக்க முடியும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை அவ்வளவு பேசினார்கள், விமர்சனம் செய்தார்கள். வெட்டிடுவோம், குத்திடுவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம் என்றெல்லாம் சின்ன சின்ன பசங்களை வச்சு பேச வச்சாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அண்ணன் seeman அவர்கள் தான் அவர்களோடு நிற்கிறார், அவர்களோடு நிற்கிறார். உங்களுடைய தலைவரே நிற்கல, கட்சியின் தலைவர். ரசிக மனப்பான்மையோடு ஒரு கூட்டத்தை அரசியல் களத்தில் உருவாக்குவது என்பது ரொம்ப ஆபத்து, ரொம்ப ஆபத்து. இதை முறியடிக்க வேண்டிய கடமை எல்லோருக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது. இப்படி ஒரு சமூகம் உருவாவது எதிர்காலத்துக்கு நல்லதில்லை, தமிழ்நாட்டிற்கு நல்லதில்லை. இதையெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். ஆமாம், அது வந்து ரொம்ப ரொம்ப மோசம்ங்க, ரொம்ப தவறு. நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இப்படிப்பட்ட நபர்களுடைய கைகளில் தமிழ்நாடு சிக்கியதென்றால் யாராலையும் காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது. அந்த கூட்டத்தில் ஒரு அக்கா பேசுது, எனக்கு என் மாமாவை விட விஜய் தான் பிடிக்கும்னு. ரசிக வெறி எந்த அளவுக்கு தலைக்கு மேலே ஏறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த வெறியை தான் ஒழிச்சு கட்டணும். இந்த ரசிக வெறி எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை சிதைச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மரணத்திற்கு, இந்த சம்பவத்திற்கு விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டம்னா எப்படி நடக்கணும்? நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் நடத்துவோம், வந்து பாருங்க எப்படி இருக்கும்னு. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து பெண்கள் அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், முதியவர்கள் அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், மாற்றுத்திறனாளிகள் வருவார்கள், அவர்களுடைய பாதுகாப்பு அது குறித்த திட்டமிடல் இருக்கும். குருதி கொடை பாசறை என்கிற ஒன்று இருக்கிறது நாம் தமிழர் கட்சியில். அந்த குருதி கொடை பாசறை ரத்தம் கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அவர்கள்தான் உணவு முதற்கொண்டு குடிநீருக்கான தேவைகள் எல்லாவற்றையும் அவர்கள் பூர்த்தி அவர்கள் பார்த்து கொடுப்பார்கள். அதே போன்று சுற்றுச்சூழல் பாசறை இருக்கிறது. அந்த கூட்டம் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம், அது சின்ன கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், என் சமீபத்தில் தர்மபுரியில் நடந்த மலைகளின் மாநாடாக இருக்கட்டும், இந்த சம்பவம் நடந்த அதே நாள் தான் நடந்தது. அப்போ அந்த தர்மபுரி கூட்டத்தில் கூட கூட்டம் முடிந்ததற்கு பிறகு அந்த திடலில் கூட்டம் நடந்ததற்கான எந்த விதமான அறிகுறியுமே இல்லாத அளவிற்கு சுற்றுச்சூழல் பாசறை மிகச்சிறப்பாக தூய்மைப்படுத்துவார்கள். திடலை அது எவ்வளவு செளியா இருக்கட்டு, சேறு என்ன வேணாலும் இருக்கட்டு, மழை சில நேரங்கள் எல்லாம் மழை பெய்து அவ்வளவு சேராக இருக்கும், நிற்கவே முடியாது.
அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய இடங்களை கூட தூய்மைப்படுத்தி விட்டு தான் அந்த இடத்தை விட்டு வெளியே நகர்வார்கள் நாம் தமிழர் கட்சியினர். இப்படி அவசர அவசரமாக ஓட மாட்டாங்க. இத்தனை மரணம் நடந்ததற்கு பிறகு கூட அந்த பகுதியில் மக்களோடு நிற்காமல் ஓடுகிற கூட்டத்திற்கும் எந்தவித பாதிப்பும் நடக்காமல் இருக்க இருக்கிற போது கூட அந்த திடலை சுத்தம் செய்து முழுமையாக அந்த திடலிலேயே நின்று அந்த திடலை தந்தவர்களுடைய கைகளில் ஒப்படைப்பது வரைக்கும் பாதுகாப்பாக எல்லோரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டு அந்த திடலை பாதுகாப்பாக தந்தவர்களிடம் ஒப்படைப்பது வரைக்கும் அந்த இடத்தில் நிற்கக்கூடிய கூட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்திற்கும் ரசிக மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய கூட்டத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு இதுதான். இதுதான் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் தான் தமிழ்நாட்டிற்கு தேவை. ரசிக மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய கூட்டம் இந்த சமூகத்திற்கும் நாட்டுக்கும் யார யாருக்கும் தேவையில்லை, அது தேவையில்லை. ஒன்றில் உங்களுடைய ரசிகர்களை அரசியல் படுத்துங்கள், இல்லை என்றால் அரசியலை விட்டு வெளியேறுங்கள். ரொம்ப எளிமை, தேவையே இல்லை. இப்படி ஒரு அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, தேவையில்லை. முதல்ல விஜய் அவர்கள் வந்து பேசட்டும், பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளுங்கள், பாதிக்கப்பட்ட மக்களோடு போய் நில்லுங்கள். அதை எதையுமே செய்கிறதை விட்டுக்கிட்டு அங்கங்கே உங்களுடைய ஆட்கள் சிலரை வைத்து சதி அது இது என்று சொல்லி நீங்கள் ஒளிந்து கொள்வீர்கள் என்றால் அரசியலை விட்டு நீங்கள் வெளியேறலாம். அதுக்கு மேலே நீங்கள் அரசியல் களத்தில் இருந்து எதற்கு என்கிற கேள்வி இருக்கா இல்லையா? மக்கள் இனி எப்படி உங்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள்? தன்னை நம்பி தன்னை பார்க்க வந்த கூட்டத்தையே கவனிக்காமல் வேக வேகமாக பின்னங்கால் தெறிக்க ஓடியவர், இவருக்கு எப்படி நம்ம வாக்கு செலுத்துறது? நாளை இவருக்கு நாம் வாக்கு செலுத்தினால் இவர் நம்மையும் இப்படி தானே விட்டு செல்வாருங்கிற எண்ணம் மக்களுக்குள் வருமா வராதா? வந்து விட்டது, வந்து விட்டது. ஆரம்பத்தில் இவர்களுடைய அந்த ரசிக வெறியேறிய அரசியலை புரிந்து கொள்ளாத மக்கள் கூட போக போக இவர்களுடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய அரசியல் என்பதை புரிந்து கொண்டார்கள். இந்த சம்பவத்தில் மரணமடைந்த அனைவருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கங்கள். இந்த துயரமான நேரத்தில் அவர்களுடைய குடும்பத்தாரோடு இந்த துயரில் நாமும் பங்கெடுக்கிறோம்.